வணக்கம் அனைவருக்கும் மகாதீப திருநாள் வாழ்த்துக்கள். ஆதியும் அந்தமும் இல்லாம ஜோதி சுரூபமா பஞ்சபூத திருத்தலங்கள்ல அக்னித்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியதான திருவண்ணாமலையில சிவபெருமான் பிரம்மாவும் விஷ்ணுவும் கண்ட நெருப்பு பிழம்பான ஜோதியா, அதாவது உலகுக்கே அந்த ஜோதி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மகாதீப திருநாள் அன்று திருவண்ணாமலையில மலை உச்சியில அக்னி வடிவத்தோட ஜோதி ஸ்வரூபமாக அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடியதான சிவபெருமான் காட்சி அளிக்கிறார் அப்படின்னு வந்து ஐதீகம். டவுன் சவுத் வந்து இதுதான் ஐதீகம். ஸோ அதனால திருவண்ணாமலையில அன்னைக்கு வந்து சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி அளிக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயும் இங்கே விளக்கேற்றுவாங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு ஜென்ரலாக நம்ம பார்த்தோம்னாக்கா அது வந்து சீக்கிரம் இருட்டிடக்கூடியதான மாதம். அதுவும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிசிட்டிலாம் இல்லாத அந்த காலத்தில் அந்த எல்லார் வீட்லேயுமே ஃபுல் மந்த்தும் விளக்கேற்றுவாங்க. அகல் விளக்கு ஏற்றுவாங்க, வாசல்ல ஏற்றுவாங்க, நுழைவாயில்ல ஏற்றுவாங்க. அதே மாதிரி கொல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதான பின்புறத்துலையும் ஏற்றுவாங்க. வீட்டுக்குள்ளேயும் அந்த ஜன்னல்கள், அந்த கதவுகளுக்கு கீழே எல்லாத்துலேயுமே விளக்கு வைப்பாங்க. அகல் விளக்கு அப்படிங்கிறத வைப்பாங்க. அதே மாதிரி அந்த அகல் விளக்குல எண்ணெய் விடுவாங்க. அந்த எண்ணெய் வந்து ஜென்ரலா நல்லெண்ணெய் அப்படின்னு விடுவாங்க. அந்த நல்லெண்ணெயில திரி போட்டு அதை ஏத்தர்ச்சே அது வந்து உடம்புக்கே அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னும் அந்த காலத்துல சொல்லுவாங்க. இதுல வந்து பொரி உருண்டை, அதாவது நெல் பொரி உருண்டை, அவல் பொரி உருண்டை, கந்தரப்பம், மிளகு அடை, அந்த மாதிரியான நெய்வேத்தியங்களை செய்து அந்த கார்த்திகை மகாதீப திருநாள் அன்னைக்கு இறைவனுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிற பழக்கமும் டவுன் சவுத் இருக்கு. ஸோ எங்களோட சேனல்ல நாங்கள் வந்து எப்படி நெல் பொரி உருண்டையும் அவல் பொரி உருண்டையும் நாங்கள் தயாரிப்போம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக போட்டிருக்கோம். ஸோ டெஃபினட்டாக எங்களோட சேனலில் நீங்கள் போய் நாங்கள் எப்படி இதை தயாரிக்கிறோம் இந்த பொரி உருண்டைகளை அப்படிங்கிறத பாருங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.